Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் நடந்த தேர் திருவிழா தான். ரொம்ப ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு தேர் முடிஞ்சு. நான் அந்த வீடியோ இப்போ தான் போடுறேன், ரொம்ப சாரி. பார்ட் ஒன் பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் தேர் வந்து செஞ்சு தேர்ட்டி இயர்ஸ் மேலே ஆகுது. ஒரு சில பிரச்சனைகளால் எங்கள் ஊரில் வந்து தேரே நடக்கலை. ஒரே ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர் செஞ்சு தேர் வந்து ஓட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேருன்றதே எங்கள் ஊரில் கிடையாது. அப்போ அப்போது வந்து சின்ன சும்மா சின்னதாக சாமி கும்பிடுவாங்க, அது மட்டும்தான் நடக்கும். ஒரு பெருசாக ஒரு ஃபெஸ்டிவலுங்கிறதே கிடையாது. இதுதான் வந்து ரொம்ப இயர்ஸ்க்கு அப்புறம் நடந்த நல்ல ஒரு பெரிய ஃபெஸ்டிவல். போன வருஷம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகமும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதே மாதிரியே இந்த வருஷம் அதே டேட்டில் ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எங்கள் ஊரில் தேர் நடந்துச்சு. ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு.
வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் தேரை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, அப்போது எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஈவினிங் வந்து அக்னி சட்டி அளவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இது பண்ணியிருந்தாங்க. அக்னி சட்டி எடுத்துகிட்டு அளவெல்லாம் கொத்திட்டு ஊரை வந்து சுற்றி வந்தாங்க. இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா பார்க்கவே வந்து இதெல்லாம் கொஞ்சம் நல்லா உற்சாட்டமாக இதுவாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு சொந்தக்காரங்க வந்திருந்ததை விட போலீஸ்காரங்க வந்திருந்தது தான் அதிகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு வந்து இருந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம அக்னி சட்டி அளவு பால் குடம்னு எது வந்தாலுமே சரி, தண்ணி லாரி வந்து முன்னாடி ரோடை நனைச்சி ரோடை வந்து கொஞ்சம் கூலாக்கி விட்ரும். அப்போ தான் வந்து நம்ம ஊர்வலமாக நடந்து வரவங்களுக்கு கால் சுடாமல் இருக்கும் இல்லையா, அதனால் இதெல்லாம் வந்து சூப்பராகவே இருந்தது. அது இல்லாமல் மக்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி ஒரு குடம் ஊற்றி இது பண்ணுவாங்க. அக்னி சட்டி அளவு பால் குடம்னு எடுத்துகிட்டு வரவங்களுக்கு எல்லாமே கூடவே ஒவ்வொரு அக்னி சட்டி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க கூடவே வந்து இங்கே வாங்க அந்த தம்பி அந்த விறகெல்லாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி போட்டுட்டு வருவாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு வரக்காட்டி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல்னு எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளும் வந்து கோவிலுக்கு பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. தட்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நான் கோவிலுக்கு வந்து போகும்போதே பார்த்திங்கன்னா பாதி பேர் வந்து ரிட்டனே வந்துட்டு இருந்தாங்க. கோயில்கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். எங்கள் ஊர் கோவில், எங்கள் ஊரே வந்து லைட்டில் ஜொலிச்சுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சீரியல் வந்து போட்டிருந்தாங்க. அங்கங்கே மக்கள் வந்து உட்காந்து சாமி கும்பிட்டு உட்காந்து ரிலாக்ஸாக பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படி இப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ தான் சாமி கும்பிட்றதுக்காக க்யூவில் வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டு இருந்தோம்.
பாருங்கள், நம்ம ஃபேமிலியோட எல்லாருமே வந்து நின்று விளக்குலாம் ஏற்றி மாவிளக்குக்கு ஏற்றிட்டு இருந்தோம். இதான் எங்கள் ஊர் வேத மாரியம்மன். எங்கள் வேத மாரியம்மன் அண்ணன்ட்ட வேண்டுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நடக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு சே தேரெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் தேரை பார்த்துட்டு அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் தேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே தான் இருந்துச்சு. அந்த சக்கரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயராக வெயில்லையே இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் நல்லா டேமேஜ் ஆயிடுச்சு. பாருங்க, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தேருன்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க, புதுசு மாதிரியே வந்து ஜொலிக்கும். பெயிண்ட்லாம் அடித்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ராத்திரி இந்த அலங்காரத்தில் தான் சாமி வேதமாரியம்மன் வந்து ஊர்வலம் வந்துச்சு. குதிரை மேலே ஏற்றி வந்து ஊர்வலம் வருமா, குதிரையிலேருந்து அப்படியே வந்து தேருக்கு வந்து ஏற்றிடுவாங்களாம். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் தேரப்போ எடுத்த வீடியோ. நிறைய சாங்கியங்கள்லாம் செஞ்சாங்க தேருக்கு. தேங்காய் உடைக்கிறது, செதற்காய் மாதிரி, அதுக்கப்புறம் பரிவட்டம் கட்டுறது, முதல் மரியாதை செலுத்துறது, அப்புறம் தேருக்கு வந்து தேர்க்கடா வெட்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லா சாங்கியங்களும் சூப்பராகவே பண்ணாங்க. நாங்கள்
தேர்கிட்ட வந்து தேர்க்கடா வெட்டி தேரை சுற்றி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாங்கியங்களும் சூப்பராக பண்ணாங்க. நானாக பார்த்திங்கன்னா இதை தான் ஃபஸ்ட் டைமாக இதெல்லாம் வந்து பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஊரில் தான் வந்து தேருன்றதே கிடையாது இல்லையா? அடுத்த ஊரில் தேர் பார்ப்போம், போய் சும்மா தேர் இழுத்துட்டு வரதை மட்டும்தான் பார்த்துருக்கோம். இது மாதிரி என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. இப்போ ஒரு வழியாக எல்லா சாங்கியங்களும் செஞ்சு முடித்து தேர் வந்து இழுக்க செயினை வந்து கீழே விட போகிறாங்க, தேர் சங்கிலியை. அதுக்காக தான் இப்போ பசங்கள்லாம் அப்படியே ஒரே கும்பலாக கூடி நிற்கிறாங்க. தேர் செயினே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். ஏன்னா இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து தேர் நடக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு சூப்பரான இதுதானே. அதனால் ஆனால் ஒரே ஒரு இது மட்டும் நடந்துருச்சு அசம்பாவிதம். என்ன அப்படின்னா அந்த சன்னக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டவங்களுக்கு அப்படியே வந்து ஒரு ஜஸ்ட் அந்த இங்கே தேர் வந்து கிராஸாக அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே இருந்துட்டு நடு ரோடுக்கு வரும்போது அவங்களால மேனேஜ் பண்ண முடியாமல் அவங்க காலில் லைட்டாக வந்து சக்கரம் ஏறிடுச்சு. அது ஒரு அசம்பாவிதம் மட்டும் இல்லை அப்படின்னா எங்கள் தேர் வந்து இன்னும் சூப்பராக வந்து ஃபினிஷ் ஆகியிருந்திருக்கும். அது வந்து ஒரு மன கஷ்டமாக வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
அவ்வளோ சாங்கியங்களும் செஞ்சு தேர் இழுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால் அந்த ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. அப்படி இருந்துமே அந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் பார்த்திங்கன்னா நடந்துருச்சு. இப்போ அம்மனுக்கு இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்லேயே நடந்துருச்சு. இந்த அம்மனுக்கு வந்து பொட்டு தாலி கட்டுறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இதெல் சாமியை வந்து ஜேசிபி வச்சு தாங்க தேரில் மேலே ஏற்றுனாங்க. எங்கள் தேர் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டு, நல்ல பெரிய தேர். அதனால் வந்து பொட்டு தாலி இந்த மாதிரி சில சாங்கியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ஜேசிபியை வரவழைச்சி ஜேசிபி மூலமாக தான் அம்மன் வந்து தேருக்கு மேலேயே ஏற்றுனாங்க. எவ்வளோ பெரிய தேராக இருக்குது பாருங்கள். அந்த வீடு அளவுக்கு ஹைட்டில் வந்து தேரே வந்துருச்சு. அப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு வந்து பாருங்கள். இப்போ வந்து தேர் வந்து இழுக்க போகிறாங்க. செயினை பாருங்கள், அவ்வளோ பெரிய செயின் தே தேருக்கு. ஒரு வழியாக தேரெல்லாம் இழுத்து கொண்டு வந்து அந்த கால்லாம் அடிபட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு அதெல்லாம் பார்த்திங்கன்னா யாருக்குமே லாஸ்ட்டில் இருந்தவங்களுக்குலாம் தெரில, ஃபஸ்ட்டில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டோட பசங்க தேர் இழுத்தாங்க. இப்போ தேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வரப்போகுது. அதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் வந்து தேங்காயெல்லாம் உரித்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தாரு. பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு என் ஸ்டார்டிங்கை நம்ம தெரு முகனிக்கு தேர் வந்துச்சு. தேர் வந்து வீடு வீடுக்கு நிற்கும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நான் தான் அந்த அடிபட்டதுனால ஒரு என்ஜாய் பண்ணியே தேரை பார்க்கல, அப்படியே வந்துட்டேன். வேறு தெருவுலேயே பூந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து சொன்னால் பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு, தேர் வீட்டு வீட்டுக்கெலாம் நிற்காது, ஒவ்வொரு இடத்துக்கு எங்கேயாவது நிற்கும், நிற்கிற இடத்துக்கு நம்ம வந்து சாமி படைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வீட்டில் வந்து தேர் நின்றுச்சு. நான் போய் சாமி வந்து அங்கே தான் படைத்தேன். அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து தேர் நின்றுச்சு. அவசரமாக படைக்க போகும்போது கால்லெல்லாம் இடித்து காலில் வந்து புண்ணாகி அதுவே ஒரு பெரிய வலியாக இருந்துச்சு எனக்கு. ரொம்ப அது எனக்கு கொஞ்சம் சேடாயிருச்சு. ஏன்னா தேர் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நிற்கும், நம்ம படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தப்போ டக்குன்னு வந்து இங்கே அங்கங்கெல்லாம் நிற்காது, வீட்டுக்கு வீடு அங் ஒரு இடத்துக்கு நிற்கும்னு சொன்னோன்னே வேக வேகமாக ஓடவும் காலில் வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த எங்கள் ஏரியாவில் இருக்கவங்கெல்லாம் இங்கே படைச்சி முடித்தோன்னே தேர் வந்து திரும்பி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தேர் வந்து ஓடணும் அப்படின்னா அந்த சன்னக்கட்டை போடுறாங்க பார்த்திங்களா, தேருக்கு அடியில் உட்காந்து அவங்களுக்கு தாங்க முக்கிய பங்கு. அவங்களால மட்டும்தான் இந்த தேர் வந்து இயங்குதுன்னே சொல்லலாம். அவங்க வந்து கரெக்டாக இது பண்ணல அப்படின்னா தேர் வந்து ஒழுங்காக ஓடவே ஓடாது. எனக்கெலாம் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் பயம் வந்ததுனால தான் நான் தேர்கிட்டேயே போகலைன்னு சொல்லலாம்.
கடைசியாக தேர் நிலைக்கு நிற்கிற போது தாங்க நானாக தேரே இழுத்தேன். ஒரு கொஞ்சோண்டு தூரம், ஒரு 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 பத்து பதினஞ்சு அடி தூரம் மட்டும்தான் நான் தேரே இழுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், புழுதி பறக்குது பாருங்கள். அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. அப்பா என் இவ்வளோ தான் அவ்வளோதான்னு இல்லைங்க, எங்கள் ஊர் பசங்க, பொண்ணுங்க, பெரியவங்க, சின்னவங்கன்னு எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்ல முடியாத அளவுக்கு ஹாப்பியாக இருந்தது. பாருங்கள், ஒரு வழியாக தேர் வந்து நிலைக்கு நிற்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்லேருந்து சாமியை இறக்கிட்டு தேர் சாமி வந்து பார்த்திங்கன்னா ஊரை சுற்றி திரும்பி வந்து அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து போயிடுது. இதுதான் வந்து இந்த இது. அதோட எங்கள் தேர் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப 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 ஹாப்பி. தேர் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்த ஃபேமிலி பிக்கு தான் இது. எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான், என் தங்கச்சிங்க, அப்புறம் என் தங்கச்சி அவள் ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் எங்களோட தேர் அன்னைக்கு எங்களோட அவுட்ஃபிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து உடனே வரும். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி வீடியோ, மறக்காமல் பாருங்கள்.